தமிழ்நாட்டில் வரும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய தெற்கு இலங்கை கடலோர பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் அடுத்த 4 நாட்கள் தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் நாளை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். நாளை மறுதினம் குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தென்காசி, விருதுநகர், திருப்பூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட 26 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல வரும் 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, திருவாரூர் உள்ளிட்ட 26 மாவட்டங்களில் கனமழை பெய்யும். குறிப்பாக தென்காசியில் ஓரிரு இடங்களில் 18ஆம் தேதியும் நெல்லை மலைப்பகுதிகளில் 19ஆம் தேதியும் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தெற்கு கேரள மற்றும் இலங்கையின் தெற்கு கடலோர பகுதிகளுக்கு நாளை வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த 5 தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை ஒட்டியும் ஒரு சில இடங்களில் இயல்புக்கும் குறைவாகவும் பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.